குஜிலியம்பாறை செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்டரி குடியிருப்பில் ஆறு வீடுகளின் பூட்டை உடைத்து எழுபது பவுன் தங்க நகை, ரூபாய் ஒரு லட்சம் பணம் கொள்ளை. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே கரிகாலி பகுதியில் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்டரி செயல்பட்டு வருகிறது. இன்று ஃபேக்டரி வளாகத்தில் உள்ள அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் குடியிருப்பு பகுதியில் உள்ள பழனிசாமி, கார்த்திகேயன், கருப்பையா, வேல்முருகன், கவியரசன், தாமரைக்கண்ணன் ஆகிய ஆறு பேரின் வீட்டு பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் உள்ளே நுழைந்து எழுபது பவுன் தங்க நகைகள் மற்றும் பணம் ரூபாய் ஒரு லட்சம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றனர். இது குறித்து தகவல் அறிந்த திண்டுக்கல் மாவட்ட ஏடிஎஸ்பி மகேஷ், வேடசந்தூர் டிஎஸ்பி பவித்ரா தலைமையில் குஜிலியம்பாறை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கைரேகை பதிவுகளை எடுத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல் கடந்த ஆண்டு வடமாநில கொள்ளையர்கள் இதே செட்டிநாடு சிமெண்ட் நிறுவனத்தின் ஊழியர்களின் குடியிருப்பில் புகுந்து சிமெண்ட் ஆலையின் முதுநிலை மேலாளர் திருநாவுக்கரசு ஐம்பத்தி ஐந்து என்பவர் வீட்டில் நூற்றி எழுபது பவுன் தங்க நகை மற்றும் வெள்ளி பொருட்கள் கொள்ளையடித்து சென்றது குறிப்பிடத்தக்கது.
அதான் சொல்கிறேன் ஏடிஎஸ்பி.